மரியாள் போய் நிற்கிறாங்க. மரியாளுக்குள்ள இயேசு என்கிற அக்னி இருக்குது. இவர்கள் போய் நின்னவனையும் இந்த அக்னி எலிசபெத் மேலே இறங்குது. எலி எலிசபெத் மேலே இறங்குன அக்னி எலிசபெத் வயிற்றுக்குள்ள இந்த பிள்ளை மேலே இறங்குது. வேதம் சொல்லுது, பிள்ளை பரிசுத்தாவினால் துள்ளிற்று. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். தண்ணியில கூட நீந்திருமோ நெருப்பு பற்றி பரவினே போகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்க இத்தனை பேர் வந்தாலும் அன்னைக்கு நூற்றி இருபது பேர் மத்தியில் அக்னி தான் உலகம் முழுக்க இன்னி வரைக்கும் பரவின்னு இருக்குது. இன்னைக்கு கர்த்தர் உன் மேல போடுற அக்னி உன்னை சும்மா இருக்கவே விடக்கூடாது. நீ கர்த்தருடைய ராஜ்யத்தை போகிற இடத்துல பற்றி கொண்டே போக வேண்டும். விசுவாசிக்கிற கையை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்களேன். வேதம் சொல்லுகிறது, பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தரிடத்திலிருந்து அக்னி இறங்கி சகல காரியத்தையும் செய்ய வல்லதா இருக்குது. எழுந்து நின்று ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய அக்னிக்காய்.